ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைத்தண்டை வச்சு ஒரு கலவை சாப்பாடு தான் பண்ண போகிறோம். என்னடா வாழைத்தண்டு கூட்டு, வாழைத்தண்டு பொரியல் இந்த மாதிரி தான் நம்ம செஞ்சுருக்கோம். வாழைத்தண்டில் வந்து சாப்பாடு செய்யலாமா அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் ஒரு தடவையாவது செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிப்பியை நீங்கள் ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸாக கூட கொடுத்து விடலாம். நல்லா விரும்பியே பசங்க சாப்பிட்டு வருவாங்க. ஒரு விதத்தில் இதனோட டேஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எக் ரைஸ் டேஸ்ட்டுக்கு வரும். ஆனால் இதில் எக்கெல்லாம் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இந்த சூப்பரான ஹெல்த்தியான இந்த ஃப்ரைட் ரைஸு உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். வாங்க இப்போ இதை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாம். நான் இன்றைக்கி செய்கிற அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவு அரிசிக்கு தான் நான் வந்து எவ்வளோ மெஷர்மெண்ட்டு அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். அதுக்கு ஒரு நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு அதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பூ மாதிரி மலர்ந்து வெந்து வந்திருக்கணும், ரொம்ப கொல கொலன்னு போகக்கூடாது. அடுத்ததாக வாழைத்தண்டை வந்து நம்ம நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது கட் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். சென்டரில் நைஸான தண்டு வரும், அது வரலும் மேல் தோலை சீவி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா நல்லா ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணுறப்ப இடையில பார்த்தீங்க அப்படின்னா நார் வரும். அந்த நாரை வந்து எடுத்து தெரிஞ்சுட்டு நம்ம ரவுண்டாக கட் பண்ண ஸ்லைஸில் வச்சுக்கலாம். வாழைத்தண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் நம்ம அது எப்போ க்ளீன் பண்ணுறது அப்படின்னு தான் நம்மளுக்கு பெரிய கஷ்டமாக இருக்கும். அந்த சிரமத்தை பார்க்காம வாரத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ கண்டிப்பாக வாங்கி இதை செய்யுங்க. இதில் நீர்ச்சத்து அதிகம். கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா இதை அரைச்சிட்டு ஜூஸ் எடுத்து குடித்தோம் அப்படின்னா நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த வாழைத்தண்டை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸாக கட் பண்ணிட்டேன். இதை நல்லா இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். வாழைத்தண்டு வந்து நம்ம எடுக்க எடுக்கவே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கலர் மாறிக்கிட்டே வரும். கலர் மாறாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கட் பண்ண உடனே மஞ்சத்தூள் கூட போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னாலும் கலர் மாறாது. அப்படி இல்லை அப்படின்னா மோரில் போட்டு கூட வைப்பாங்க, நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இது கூட இப்போ நம்ம மஞ்சத்தூள் போட்டு கலக்கி வைக்க போகிறோம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிற வாழைத்தண்டோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரநூத்தம்பது கிராம் கப்பில் நிறைய தான் எடுத்திருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது ஈக்குவல் குவான்டிட்டி போட்டிங்க அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். இரநூத்தம்பது கிராம் அரிசிக்கு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு வாழைத்தண்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஆவியில் வேக வைக்க போகிறோம். ஆவியில் வேக வைக்கிறதுக்கு ஒரு இட்லி பாத்திரத்தில் கழுவிட்டு அதில் வந்து எண்ணெயெல்லாம் தடவ தேவையில்லை. நீங்கள் அப்படியே மேலே வச்சுட்டு இதை இப்போ வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஆவியில் வேக வைக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அதனோட முழுமையான சத்துக்கள் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். இதில் நீர் சத்து அதிகம் இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்துச்சுன்னா போதும். தண்ணி கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாலே வெந்து வந்துடும். அப்புறம் நம்ம எடுத்துகிட்டு எப்படி தாளிக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அடுத்து நம்ம முதல்ல வேக வச்சிருந்த பாசி பருப்பு பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பூ மாதிரி வெந்து வந்துருச்சு. ரொம்ப கசகசன்னு போயிடுச்சு அப்படின்னா நம்ம ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுனால அது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு நம்மளுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா வராது.
பாருங்கள், இதுவும் ஆவியில் நல்லா வெந்து வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி ஒரே ஆவி தானுங்க, அதனால் சீக்கிரமாக வெந்துருச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம இதுக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில், வெறும் கடாயில் தான் கொஞ்சமாக கருவேப்பில் போட்டுக்குங்க, ஒரு ரெண்டு கொத்தளவுக்கு. கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சைக்கடலை பருப்பு, அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு. இதை வந்து நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த பவுடர் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சாப்பாட்டுக்கே டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. அதனால் இது வறுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுபட வறுபட பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வாசமும் வரும். அதே மாதிரி எள்ளு வந்து வெடித்து வெடித்து தெறிக்கும். அந்த டயத்தில் நீங்கள் எடுத்துகிட்டு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம், சும்மா அப்படியே ட்ரையாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அடுத்து தாளித்து விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றுனீங்க அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அது கொஞ்சம் நல்லா உருகுனதுக்கப்புறமா சீரகம் மட்டும் போட்டுக்கலாம், கடுகு வேண்டாம். சீரகம் நல்லா ஒரு ஒரு டீஸ்பூனே போட்டுக்கோங்க. அப்போ தான் அதோடய வாசம் வந்து நல்லாயிருக்கும், நம்மளுக்கு அந்த சாப்பாட்டுக்கான ஃப்ளேவரும் கொடுக்கும். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட இப்போ நம்ம நசுக்கி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது இப்போ நெய்யில் நல்லா வதங்கட்டும். கலர் நல்லா மாறி வதங்கி வர வரலும் வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கிட்டதுக்கப்புறமா இது கூட இப்போ நம்ம நிலக்கடலை பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுவும் கொஞ்சம் நெய்யில் நல்லா வறுத்துக்கலாம். அடுத்த பச்சைக்கடலை பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு இதுவும் நல்லா ஃப்ளேவர் மாற வரையிலும் வறுத்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே கலர் மாதிரி நல்லா வறுத்து வந்ததுக்கப்புறமா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாயும் கருவேப்பிலை தழையும் போட்டிருக்கேன். இதுக்கு காரமே பார்த்தீங்க அப்படின்னா பச்சை மிளகா தான். அதனால் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதுவும் இது கூட சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நெய்யில் வதங்கினதுக்கப்புறமா ஆவியில் வேக வச்சுருந்த இந்த வாழைத்தண்டை கூட சேர்த்துக்கலாம். நம்ம மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிருந்ததுனால காய் கலர் மாறாமல் அப்படியே நம்மளுக்கு வெந்து கிடச்சிருக்கு. அடுத்தா உதிரியாக வேக வச்ச பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நல்லா காய் கூட சேர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம உதிரியாக வடித்து வச்சுருக்கிற சாதத்தை போட்டுக்கலாம். எப்போவுமே கலவை சாப்பாடு அப்படின்னால சாப்பாடு உதிரி உதிரியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்த அந்த பொடியும் சேர்த்தாச்சு. கூடவே கொத்தமல்லி தழை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதுவும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக தேங்காய் வந்து துருவன தேங்காய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது உங்கள் ஆப்ஷனல் தான், வேணால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
தேங்காய் சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து கூடுதலாக கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு வாழைத்தண்டு சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஸ்கூலுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டீங்க அப்படின்னா பாக்ஸில் கொஞ்சம் கூட மிஞ்சாது, எல்லாமே காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க. ஒரு தடவை தான் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி கலர்ஃபுல்லான வித்தியாசமான ஹெல்த்தியான ஒரு வாழைத்தண்டு சாப்பாடு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.